தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் மறைந்த கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி முதலில் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழகத்தில் முதல்வராக மக்கள் விரும்பக்கூடியது விஜய் அவர்கள்தான் என்றும், தளபதி விஜய் அவர்கள் 2026 சட்டசபை தேர்தலில் தனித்துதான் போட்டியிடுவார். அதாவது அதிமுகவின் தலைமையிலான கூட்டணியே ஏற்றுக்கொள்ள மாட்டார், தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணியே ஏற்றுக்கொள்வார் என்றும், என்னுடைய தலைமை ஏற்று எந்த ஒரு கட்சி வந்தாலும், பாஜகவை தவிர எந்த ஒரு கட்சி வந்தாலும் நிச்சயமாக நாங்கள் முழுமையான ஆதரவுகளை கொடுப்போம், அவர்களுடன் பயணிப்போம், முதல்வராக விஜய் அவர்கள்தான் பொறுப்பேற்பார் என்று ஒட்டுமொத்த கட்சி நிர்வாகமும் தற்பொழுது தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி கடந்த 4.5 ஆண்டுகளாக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாகவும் சோதனையாகவும் அமைந்துள்ளது என்றும் இந்த கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். முதல்வராக விஜய் அவர்கள் மட்டும்தான் தகுதியுடையவர் என்றும், தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஊழல், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது என்று சொல்லிக்கொண்டே போகலாம். திமுகவின் ஆட்சியில் அரசு உயர் அதிகாரிகள் செய்கின்ற கடமைகளை முழுமையாக திறம்பட செய்ய முடியாமல் இருப்பதற்கு காரணம் திமுகவின் ஒட்டுமொத்த உடன்பிறப்புகள்தான் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அரசு வேலைவாய்ப்பை முழுமையாக திறம்பட நாங்கள் வெளியிடுவோம் என்று தேர்தலுக்கு முன்பாக வாக்குறுதியை கொடுத்தார். சொன்னபடியே தேர்தல் முழுமையாக நடைபெற்றதா? சரி, நடைபெற்ற தேர்தலிலும் நியாயமாக தேர்வாளர்கள் மூலமாக வெற்றியடைந்தவர்களுக்கு வேலை வழங்கப்பட்டதா என்று கேட்டால் சுமார் ஒரு போஸ்டிங்கிற்கு 35 லட்சம் வரை வாங்கியுள்ளார் திமுகவின் அமைச்சர் KN Nehru. ஒட்டுமொத்தமாக கடந்த 4.5 ஆண்டுகள் மட்டும் 1350 கோடி வரை லஞ்சமாக வேலை வாங்கி தருவதாக மட்டும் கூறி லஞ்சமாக பெற்ற பணத்தை தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆதாரங்களை சேகரித்து இருக்கிறார்கள் என்பதையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. இனி வரக்கூடிய அரசியல் காலகட்டத்தில் நிச்சயம் திமுக கூண்டோடு அழிவை நோக்கி செல்லும். திமுக அழிவை நோக்கி சென்றதற்கு பிறகு எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். 2011ஆம் ஆண்டு முதல் 2021 சட்டசபை தேர்தல் வரை திமுக செய்த சாதனைகள் என்ன? மக்களை ஏமாற்றுவதற்கும் பொய்களை கூறியும் எப்படியாவது 2021 சட்டசபை தேர்தலில் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளை தான் கொடுத்தது. ஆனால் அப்பொழுது கூட மாபெரும் வெற்றி அடையவில்லை. வெறும் 3.5% வித்தியாசத்தில் தான் வெற்றியடைந்தது. இந்த முறை அந்த தோல்வி அனைத்தும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கும் என்று விஜய் கூறியுள்ளார்.